DaYsEyEKids.
ஏழு எழுத்து சொற்கள். சீதா பழம், சீதா பழம். பழ தோட்டம், பழ தோட்டம். அச்சு வெல்லம், அச்சு வெல்லம். இலவம் பஞ்சு, இலவம் பஞ்சு. மெழுகுவர்த்தி, மெழுகுவர்த்தி. விமான நிலையம், விமான நிலையம். பெற்றவர்கள், பெற்றவர்கள். வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய். கத்திரிக்காய், கத்திரிக்காய். முருங்கைக்காய், முருங்கைக்காய். நட்சத்திரம், நட்சத்திரம். குப்பைத் தொட்டி, குப்பைத் தொட்டி. வளிமண்டலம், வளிமண்டலம். திரவக்கழிவு, திரவக்கழிவு. தூய்மையாக்கும், தூய்மையாக்கும். பூச்சிக்கொல்லி, பூச்சிக்கொல்லி. கொண்டைக்கடலை, கொண்டைக்கடலை. திண்மக்கழிவு, திண்மக்கழிவு. பனங்கிழங்கு, பனங்கிழங்கு. சீனிக்கிழங்கு, சீனிக்கிழங்கு. தட்டைப்பயிறு, தட்டைப்பயிறு. விந்தை மனிதர், விந்தை மனிதர். முடக்கற்றான், முடக்கற்றான். சொற்பொழிவாளர், சொற்பொழிவாளர். சங்கத்தமிழ், சங்கத்தமிழ். தொழிற்சங்கம், தொழிற்சங்கம். முதலமைச்சர், முதலமைச்சர். ஊக்குவித்தல், ஊக்குவித்தல். எலும்பு முறிவு, எலும்பு முறிவு. தொழில்நுட்பம், தொழில்நுட்பம். படத்தை பார்த்து பெயரை கண்டுபிடி. இது என்ன?
கத்திரிக்காய். இது என்ன? நட்சத்திரம். இதன் பெயர் என்ன? பனங்கிழங்கு. இதன் பெயரை கண்டுபிடிக்க முடியுமா? எலும்பு முறிவு. இதன் பெயர் என்ன? தொழில்நுட்பம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் என்னோட DaYsEyEKids சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.